வரவேற்கும் மழ நின்றும் அதே போல வர்ண பகவான் இந்த பகுதியில் மக்களை சந்திக்க வேண்டும் அதோடு பேச வேண்டும் என்ற நல்ல வாய்ப்பின் அடிப்படையில வர்ண பகவான் மழை பொழிந்து நின்று உங்களை காணுகின்ற பாக்கியத்தை கொடுத்த வர்ண பகவான் அன்புரிந்த நன்றி இந்த பகுதி பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பட்டுக்கோட்டை என்றால் அண்ணா தீவு கோட்டை இந்த எழுச்சி பயணத்திலே மிக ஆரவாரத்தோடு எழுச்சியோடு மலைப்பாரி தலையில ஏத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு பார்க்கின்ற காட்சி அதிமுக வெற்றிக்கு இதுவே சாட்சி மழை பொழிகிறது ஒரு பக்கம் ஒரு பக்கம் கூட்ட நெரிசல் இரண்டுக்கும் இடையிலேயே நம்ம சகோதரிகள் எங்களை வரவேற்ற காட்சி இந்த மீண்டும் அதிமுக ஆட்சி வர வேண்டும் என்ற அந்த அற்புதமான காட்சி நான் பார்த்தேன் உண்மையிலேயே மகிழ்ச்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி உங்க கட்சி மக்கள் கட்சி இதுக்கு தலைவர் கிடையாது நீங்க தான் தலைவரு நீங்க தான் தலைவர் திமுக போல குடும்ப உறுப்பினர்கள் எங்க ஆட்சிக்கு வருவது கிடையாது இதே புரட்சி தலைவர் அம்மாவின் சட்டமன்றத்திலே தெரிவித்தார்கள் எனக்கு பின்னாலும் நூறு காலம் அண்ணா தொடரும் எங்க இருக்கிட்ட சிங்க குட்டிகள் எங்க இருக்கிட்ட கலகத்துக்கு பாடுவருகிட்ட உழைக்க வர்க்க இளஞ்சிங்கங்கள் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்தா உயர்ந்த நிலைக்கு வர முடியும் அப்படிப்பட்ட கட்சி அண்ணா திமுக கட்சி திமுகவுல எவரும் வர முடியாது அந்த குடும்பம் திமுகவை பட்டா போட்டுக்கிட்டது அது திமுக கட்சியில் கார்பெட் கம்பெனி அந்த கம்பெனியில குடும்ப உறுப்பினர் மட்டும்தான் அந்த கட்சிக்கு பதவிக்கு வர முடியும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜனநாயக நீதியாக அமைக்கப்பட்ட கட்சி பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா இருவரும் தலைவர்கள் உங்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி மக்களுக்காக தொடங்கப்பட்ட கட்சி ஆகவே மக்கள் என்ன எண்ணுகிறார்களோ அந்த எண்ணத்துக்கு ஏற்றவாறு ஆட்சி செய்கின்ற அரசு அண்ணா திமுக அரசு அதனால தானே இந்த பகுதி பட்டுக்கோட்டை பகுதி விவசாய பூமி இருந்த பகுதி விவசாயிகள் இருந்த பகுதி விவசாய விவசாயி தொழிலாளர்கள் இருந்த பகுதியில் இன்றைக்கு உங்களை எல்லாம் காண்கின்ற காட்சி நானும் ஒரு விவசாயி என் உடன்பிறவா சகோதரர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் உழைக்கும் வர்க்க நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த உணவாளிகள் இன்றைக்கு பணியை மேற்கொண்டு நாட்டுக்கு உணவளிக்கின்ற இந்த ஜீவன்கள் இங்கே என் முன் காட்சியளிக்கின்றார்கள் பெருமையாக நான் கருதுகிறேன் ஏனென்று சொன்னால் உங்களில் ஒருவனாக இருந்து இங்கே இருந்து நான் பேசிக்கொண்டுகின்றேன் நீங்கள் என்ன எண்ணுகின்றார்களோ என்ன எண்ணுகின்றீர்களோ அதை அண்ணா அதிமுக அரசு நடைமுறைப்படுத்தும் அதிமுக இரண்டாயிரத்தி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் அண்ணா அதிமுக ஆட்சி புயல் வெள்ளம் பேரிடர் அப்பெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு அண்ணா திமுக அரசு உடுக்க இழந்தவன் கை போல அங்க இடுக்கன் களைவது அனுப்பு நாம் இடுப்பில் இருக்கிற வேஸ்ட் அமைகின்ற பொழுது தானா போய் கறி கை சரி செய்யும் அதே போல அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொழுது விவசாயிகள் படிக்கின்ற துன்பம் விவசாய தொழிலாளி படிக்கின்ற துன்பம் ஓடோடி வந்து உதவி செய்கின்ற அரசு அண்ணா திமுக அரசு இன்னைக்கு விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய கடன் இரண்டு முறை தள்ளுபடி மும்மனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் டெல்டா இருக்கின்ற விவசாயிகள் டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குருவை சாகுபடி பயிர் இன்சூரன்ஸ் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் சேர்க்கப்பட்டு சேதம் சேதமடைகின்ற பொழுது உரிய வழங்கி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஏரி குளம் குட்ட வாரப்பட்டு மழை பெய்கின்ற காலத்தில் கோடை காலத்தில் விவசாயிகள் தண்ணி கொடுத்தோம் அது மட்டும் கஜா புயல் இந்த மாவட்டத்தை புரட்டி போட்டு விட்டது பட்டுக்கோட்டை வரத்த நாடு பேராருணி தஞ்சை மாவட்டத்தில் பல பகுதி இன்றைக்கு விவசாயிகள் பயிரிட்ட பயிர்கள் எல்லாம் கட்டும் சேதம் தென்னை மரங்கள் எல்லாம் ஒடிந்து போய்விட்டது சாய்ந்து போய்விட்டது அந்த காலகட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மா அரசு விவசாயிகளை காய்க்கின்ற அரசாக விவசாயிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற அரசாக விவசாயிகள் பட்ட துன்பத்தில் இருந்து மீள வேண்டும் என்பதற்காக அண்ணா திமுக அரசு ஒரு ஹெக்டருக்கு விவசாயிகளுக்கு அந்த மரத்தை அப்புறப்படுத்துவதற்கு ஒரு ஐநூறு ரூபாய் ஒரு மரத்துக்கு மரத்தை வெட்டி அப்புறப்படுத்துறதுக்கு அது மட்டும் இல்ல இழப்பீடு அறுநூறு ரூபாய் ஆயிரத்தி ரூபாய் கொடுத்தோம் அது மட்டும் இல்ல அதாவது நூத்தி எழுபத்தி மரம் ஒரு ஹெக்டர்ல அதுல பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக தென்னை விவசாயிகளை வாழ வைத்த அரசாங்கம் அது மட்டும் மட்டுமல்ல மறுசாகுபடி மீண்டும் தென்னை மரத்தை வைத்து விவசாயி வழக்கு ஒரு ஹெக்டருக்கு எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி ரூபாய் நாங்கள் கொடுத்தோம் ஆக மொத்தம் அனைத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு ஹெக்டருக்கு தென்னை விவசாயிகளுக்காக ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் விவசாய வாழ வைத்தோம் இன்றைக்கு நீண்ட கால பயிர் தென்னை என்றால் வைத்தவுடனே தென்னங்கன்று நெட்ட உடனே பலன் கிடைக்காது சுமார் நாலு ஐந்து ஆண்டு காலம் அந்த தென்னை மரத்தை வளர்த்து பிறகுதான் பலன் கொடுக்கும் இதையெல்லாம் அரசு கண்காணித்து அவளுக்கு உரிய இழப்பீட்டு தொகை கொடுத்து நிவாரணத்தை தென்னை மரம் வளர்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எப்பொழுதெல்லாம் பேரிடர் காலம் புயல் வெள்ளம் மழை வருகின்ற பொழுது விவசாயி பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பை கணக்கிட்டு எவ்வளவு ஏக்கர் நினைக்கல இந்த இழப்பீட்டு தொகையை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஏக்கர் தான் கொடுக்க முடியும் ஆனா அண்ணா திமுக ஆச்சா அதையெல்லாம் கணக்கிலே வைக்காமல் எத்தனை ஏக்கர் நிலம் இருந்தாலும் இழப்பீடு ஏற்பட்டால் அத்தனை ஏக்கருக்கும் இழப்பீட்டு தொகை கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசு அதே போல விவசாயி தொழிலாளி இரவென்றும் பகலென்றும் பாராமல் உழைக்கின்றார் மழை வெள்ளியை பொருட்படுத்தல கடினமான உழைப்பு அந்த விவசாயி தொழிலாளிக்கு நிதி மாடுகள் விலையில் ஆடுகள் கோழி இப்படி ஏராளமான திட்டங்கள் முதியோர் உதவி மாசம் தோறும் ஆயிரம் ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் அறிவிப்பு இன்றும் நாங்கள் சொல்கிறோம் மீண்டும் அண்ணா அதிமுக ஆட்சி உங்களுடைய துணையால் அமைப்போவது உறுதி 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணா திமுக ஆட்சி வளர்ந்த தீபாவளி பண்டிகை என்று தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நம்முடைய சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் அண்ணா தீபு ஆட்சியில அற்புதமான சேவை வழங்கப்படும் தீபாவளியிலே கொடுக்கப்படும் இன்னைக்கு பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் அண்ணா தீபு ஆட்சியில குடும்பத்துக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் திமுக பொங்கல் தொகுப்பு கொடுத்தாங்க ஒழுகிற வெள்ளத்தை வெள்ளத்தை கொடுத்தாங்க அதுலயும் ஊழல் செய்த கட்சி திமுக கட்சி ஆக மக்களுக்கு எப்பொழுது என்ன வேண்டும் என்பதை ஆராய்ந்து அலசி பார்த்து அந்த பொதுமக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தி அவர்கள் சிறப்பான ஆட்சி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்னைக்கு திமுக என்ன கிட்னி திருடனாம் இன்னைக்கு நீ யாருமே ஆஸ்பத்திரிக்கு போக முடியாதா இந்த ஆட்சியில இது அரசாங்கம் இன்னைக்கு வெளியிட்டு அரசாங்கம் வெளியிட்டு நாம வெளியிடல இன்னைக்கு வந்திருக்குது அரசு குறிப்பு இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் கிட்டி திருடி இருக்கிறாங்க அந்த திருட்டு குப்பலை பிடிப்பதற்கு அரசாங்கமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மருத்துவத்துறை சேர்ந்த அதிகாரி நியமிக்கப்பட்டு அவர்கள் போய் சோதனை நடத்துறாங்க யாரு அதுல சம்மந்தப்பட்டிருக்காங்க திமுக கட்சிக்கு சொந்தமான தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவ மருத்துவமனை பெரம்பலூர் மற்றும் சிதார் சிதார் மருத்துவமனை திருச்சி ஆகிய மருத்துவமனைக்கு மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை கண்டின்படி மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வழங்கப்பட்ட உரிமை பொதுமக்கள் கருதி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது மருந்து மருத்துவம் மற்றும் ஊரக நலப்படை இயக்குநர் ஆணை வழங்கப்பட்டு அந்த மருத்துவமனை யாருக்கு சொந்தம்னா மனச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன் என்ற அவருடைய மருத்துவமனைங்க ஏங்க இவரெல்லாம் நம்பி ஓட்டு போட்டு ஜெயிக்கி வச்சா உடல் இருக்குதெல்லாம் பார்த்து பார்த்தா கட் பண்ணி எடுத்துட்டு போயிருவாங்க பார்த்து பார்த்தா இன்னைக்கு யாருடைய மருத்துவமனை திமுக எம்எல்ஏ அவர்களுக்கு சார்ந்த நிறுவன மருத்துவமனையில் இருந்து கிட்னி திருநீப்பட்டதாக அவர்களுடைய அறிக்கை திமுக அரசாங்கம் கொடுக்கப்பட்ட அறிக்கை நாம சொல்லல இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்கள் அவர்களுடைய சூழ்நிலையை கருதி அவர்கள் மருத்துவமனைக்கு போனா தம்பியே கத்திரிக்கோள் போட்டு அழகா கிட்ட எடுத்துக்கிறான் லட்சக்கணக்கில் விற்கிறான் ஆனா அந்த ஏழைக்கு குறைந்த பணம் தான் கொடுக்கிறான் இப்படிப்பட்ட அவளை ஆட்சி தேவைங்களா இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ரெண்டு கையும் இல்லாத ஒருவர் என்னை வந்து சந்தித்தார் திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு தொழிலாளி ரெண்டு கையும் கிடையாது அவருக்கு போயிட்டு சொன்னாரு மருத்துவர் சொல்றாங்க ரெண்டு கையும் பொருத்தலான் எப்படிப்பா பொருத்த முடியும் ரெண்டு கையும் இல்லாததுங்க இல்லைங்க பொருத்தலான்னு மருத்துவர் சொல்றாங்க நீ நினைச்சா எங்களுக்கு வாழ்வு கொடுக்கலான்னு சொன்னார் உடனே எங்களுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அறிவிச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அழைத்து இதை நீ ஒரு குழு போட்டு இத பரிசீலனை பண்ணுங்கண்ண ஒரு மருத்துவ குழு போட்டு பரிசோதனை பண்ணி இரண்டு கையும் இல்லாத ஒருவருக்கு இரண்டு கையும் பொருத்தி இன்றைய தினம் அவர் திருமணம் செய்து பலமோடு செழிப்போடு வாழ்ந்து கொண்டு எங்களுடைய ஆட்சியில கை இல்லாத போனா கையோட வர முடியும் திமுக ஆட்சியில காலோட போனா இல்லாத வரான் உயிரோட போனா இல்லாத வருவாங்க அப்படிப்பட்ட ஆட்சி கேவலமான ஆட்சி நடக்குது இன்றைக்கு மருத்துவமனையில மருந்து கிடையாது மாத்திரை கிடையாது போதிய மருத்துவர்கள் இல்ல செவிலியர் இல்ல அப்படிப்பட்ட அவலகளை ஆட்சி தேவையா தேவைங்களா அண்ணா திமுக ஆட்சியில சிறந்த மருத்துவ சிகிச்சை கொடுத்தோம் இன்னைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மருத்துவ சிகிச்சை கொடுக்கின்ற முதல் மாநிலம் தமிழ்நாடு நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம் இன்னைக்கு ஒரே ஆண்டுல பதினோரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து வரலாற்று சாதனை படைத்தோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரைக்கும் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயன்பட்டது இன்றைக்கு இந்திய ஆட்சியாளர்கள் ஆண்டு காலம் முடிவுபட்டு விட்டது ஐந்தாண்டு ஐந்தாவது ஆண்டு அடிவடிக்காங்க ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வரும் ஏழு சட்டக்கல்லூரி அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி நாலு வேளாண் கல்லூரி ஐந்து ஐடி கல்லூரி இப்படி ஏராளமான கல்லூரி கொண்டு வந்து கிராமத்திலிருந்து நகர வரை என் ஏழை எளிய குடும்பத்தில் பட்டப்படிப்பு படிக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் யாராரோ சொல்றோம் நாங்க ஆட்சிக்கு வந்தோம் வானத்தை வில்லவள் எங்க நீங்க கிழிக்க போறீங்க அதிமுக ஆட்சியில சரித்திரத்தை படைத்திருக்கின்றோம் வரலாற்று சரித்திரத்தை படுத்தி மாணவ சங்களை எண்ணி பார்க்க வேண்டும் எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி என்று இளைஞர்கள் மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும் இன்றைக்கு மாணவர்கள் உச்சபட்ச நிலைக்கு வருவதற்கு காரணம் அதிமுக அரசாங்கம் அதை நினைவு கொள்ளுங்கள் இன்றைக்கு கொரோனா காலத்தில் கூட ஆல் பாஸ் போட்டோம் ஆல் போட்டோமா இல்லையா இந்த மாணவர்கள் கோரிக்கை வச்சாங்க ஓராண்டுகளாக கல்வி கற்க முடியல கல்வி கொரோனா காலத்தில் மூடப்பட்டிருந்தது எங்களுடைய ஒரு ஆண்டு காலம் வீணா போய்விடும் ஏதாவது வழி செய்ய வேண்டும் என்று கேட்ட உடனே அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு நான் முதலமைச்சா இருந்த ஆல் பாஸ் கொண்டாந்து மாணவ செல்வளை மன உளைச்சல் இருந்து காப்பாற்றிய அரசாங்கம் எல்லாம் எண்ணி பாருங்க இளைஞர்கள் மாணவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நான் ஏற்கனவே சொன்னேன் நீங்க ஒரு செடி வளர்த்துறீங்க ஒரு செடி வீட்டுல வளர்த்துறீங்க நல்ல தண்ணி ஊத்துறீங்க நல்ல எரு கொடுக்குறீங்க நல்லா செடி வளர்ந்து வருது ஒரு மூணு ஆண்டு கழிச்சு அந்த செடி காய பூ பூத்து காயாகி பழம் பழுக்கிற நேரத்துல உங்களுக்கு தெரியாத வேற ஒருத்த பறிச்சா மனம் எப்படி இருக்கும் ஏதன படும் செடி உங்களுக்கு பழம் கொடுக்கணும் இந்த நேரத்துல வேறொருவன் அபரித்தார் எப்படி இருக்கும் அத போல திமுக என்ற செடி வளர்ந்து பழம் கொடுத்துட்டு இருந்தது பல பேர் அது பொறுக்க முடியாத பறிக்க பாக்குறாங்க மக்கள் தான் காப்பாற்ற வேண்டும் மாணவ சமுதாயங்கள் இளைஞர் சமுதாயங்களை எண்ணி பார்க்க வேண்டும் யார் ஆட்சி ஆச்சு யார் ஆட்சியில பட்டப்படிப்பு யார் ஆட்சியில வேலை வாய்ப்பு கொடுத்தது யார் ஆட்சியில இந்த மாணவ செல்களுக்கு புத்தகம் நோட்டு கொடுவதற்கு பைய பள்ளிக்கு சைக்கிள் திறமையான கல்வி மடிக்கணி எல்லாம் கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் மாணவர்களும் இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும் அது மட்டுமல்ல அம்மா பொழுது தொழில் முதலீட்டார் மாநாட்டம் நடத்தினாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடு ஈர்த்தோம் தொண்ணூத்தி எட்டு புரிஞ்சுணர்வு ஒப்பந்தம் போட்டோம் அதுதான் நடைமுறைக்கு வருது அம்மாவுடைய அரசு அம்மா வழியில செயல்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாசம் உலக முதலீட்டார் மாநாட்டை சென்னையில் நடத்தினேன் என் தலைமையில் மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி தொழில் முதலீட்டு ஈர்க்கப்பட்டு முன்னூத்தி நாலு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம் அந்த பணி இன்னைக்கு துவங்கி கிட்டத்தட்ட ஒரு அறுபது சதத்துக்கு மேல் தொழிற்சாலை வந்திருக்குது அதனால பத்து லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் இப்படி ஒரு திட்டமாவது இந்த ஐம்பது மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காண முடிஞ்சுதா காண முடிஞ்சுங்களா மாணவர்களுக்கு நல்ல படிப்பு படித்து முடித்த பிறகு அந்த இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இப்படி மாணவர்களை கண்ணை இமையாப்பதை போல காத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் விவசாயிகள் அதே போல போலி அண்ணா திராவிட முன்னேற்ற சொல்லியாக வேண்டும் எனக்கு வேண்டுமென திட்டமிட்டு முதலமைச்சர் அந்த அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை சொல்லிட்டு அண்ணா திமுக ஆட்சியில் ஒண்ணுமே நடக்கல எந்த நாங்கள் இந்த நேரத்தில் மக்களுக்கு சொல்லியாக வேண்டும் இன்னைக்கு ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொன்னா அது உண்மை என்று எண்ணுகிறார்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு திமுக சிறந்து விளங்கியது என்பதை எடுத்து இந்த கூட்டத்தின் வாயிலாக எடுத்து சொல்லிக்கிறேன் உள்ளாட்சி துறையில இந்திய அளவில தேசிய விருதுகள் நூத்தி நாற்பது பெற்றுக்கிறோம் உள்ளாட்சி துறையில் மட்டும் நூத்தி நாற்பது விருதுகள் போக்குவரத்து விருதுகள் மின்சார துறையிலே விருதுகள் சமூக துறையிலே விருதுகள் அதே போல மருத்துவத்துறை தொடர்ந்து ஆறு ஆண்டு காலம் உறுப்பு மாற்று தேசிய விருதுகளை பெற்ற அரசாங்கம் அறிவி அரசாங்கம் இப்படி தேசிய அளவுகளை விருதுகளை பெற்று மக்களிடத்துல நன்மதிப்பை பெற்ற அரசாங்கம் இன்றைக்கு தொடர்ந்து ஆண்டு காலம் உணவு தானி உற்பத்தியை அதிக பெருக்கி கிஷ்கருமானி என்ற உரது உயர்ந்த விருதை வேளாண்மை துறையை நாம் பெற்றுக்கிறோம் இப்படி தேசிய அளவில் ஒரு திறமையான அரசாங்கம் தமிழகத்தில் இருந்த காரணத்தினால தேசிய அளவில் இவ்வளவு விடுதலை பெற்றுக்கிறோம் ஆனா திமுக கண்ணு தெரியல ஏன்னா வேண்டும் என்ற திட்டமிட்டு அவது செய்தி தினந்தோறும் அவதூறு செய்தி இன்றைக்கு கூட இன்னைக்கு விடுதலை சிறுத்த கட்சி தலைவர் சொல்றார் அவர் என்ன சொல்றாரு அவரு என்னுடைய நன்மை கருதி சொல்றாராம் திரு திருமாவளவன் உங்க கட்சியை பத்தி கவலைப்படுது திமுக விடுதலை சிறுத்தைய கொஞ்சம் கொஞ்சமா விழுகிட்டு இருக்குது பாதி விழுகிட்டாங்க இனிமேல் உங்க கட்சியை காப்பாத்தீங்க திருச்சியில் நடைபெற்ற உங்களுடைய மாநில மாநாட்டுக்கு பர்மிஷன் கொடுப்பதே தடுப்பா இருந்தாங்க அதே போல மதுரையில் கொடியேற்று கொடி இடுவதற்கு முறையாக அனுமதி கேட்டு கூட கொடுக்கல ஏன்னா கூட்டணி கட்சிக்கு இப்படி நெருக்கடி இதையெல்லாம் உணருங்கள் அனைத்து வரைக்கும் கொள்கை தேர்தல் நேரத்தில் வைப்போம் ஏனென்றால் வாக்குகள் எதிரிகளை வீழ்த்த வேண்டும் திமுக மக்கள் ஒரு ஆட்சியை அகற்றப்பட வேண்டும் அதனால எங்களுடைய கருத்துடைய கட்சி நாங்கள் சேர்த்தி இருக்கிறோம் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஊழல் கட்சி திமுகவை அகற்ற வேண்டும் இரண்டு கட்சி ஒத்த கருத்து இன்றைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அண்ணா திமுக தலையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பெறும் ஆகவே கூட்டணி கட்சி பத்தி எங்க திமுக கூட்டணி கட்சி தலைவர் எங்க கட்சி பத்தி கவலைப்படாது உங்க கட்சியை காப்பாத்தி உங்க கட்சியை காப்பாத்து நீங்க ஆளுங்கட்சி இருக்கீங்களா எதிர்கட்சி இருக்கீங்களே தெரியல ஏன்னா எங்களோட தான் அமர்ந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருக்கிறாங்க அப்படி எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்திருந்தா இந்த

மக்களுக்கு எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் சட்டமன்றத்தில் குறு கொடுத்து அதை நிவர்த்தி செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி நதிநீர் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தாச்சு அப்பொழுது பாரதிய ஜனதாவோட தான் கூட்டணி வச்சிருந்தோம் ஆனா அதை நடைமுறைப்படுத்த காலதாமதமாக அதற்கு காவிரி மேலாண்மை வாரியம் கேட்டோம் அதுக்கு காலக்கெடு நிர்ணயிக்காம காலம் தாழ்த்தினாங்க எங்களுடைய நாடாளுமன்ற குரல் கொடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வச்சோம் இருபத்தி ரெண்டு நாட்கள் தமிழக விவசாய நலன் கருதி டெல்டா மாவட்ட விவசாய நலன் கருதி ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய நலன் கருதி எங்களுடைய நாடாளுமன்ற தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதித்து உடனடியாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்த கட்சி அண்ணா திமுக கட்சி அது முடியுமா இன்னைக்கு மேகதாதல் ஆனா கட்டுறங்கிறாங்க ரெண்டு நாள் பத்திரிகை வந்து செய்தி கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையா நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சிவகுமார் அவர்கள் இரண்டு பேரும் மேகதாதுல அணை கட்டுவதற்கு விரிவான திட்டம் தயாரிக்கப்பட்டு இன்றைக்கு மத்திய அரசு ஒப்படைக்கப்பட்டு விட்டது மத்திய அரசு அனுமதி கொடுத்தால் உடனடியாக மேகதாது அணை கட்டப்படும் என்று தெரிவிக்கிறாங்க நாடாளுமன்றத்தில் அமர்ந்திருக்கிறீங்களா இதை பற்றி ஏதாவது வாய்ப்பு பேசுறீங்களா கிடையாது குடும்பம் என்றால் உடனடியாக குரல் கொடுப்பாங்க மக்கள் என்றால் கசக்கும் பேச மாட்டாங்க நாடாளுமன்றத்தில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் மக்களுக்காக இருக்கிற கட்சி அண்ணா திமுக கட்சி குடும்பத்துக்காக இருக்கிற கட்சி திமுக கட்சி டெல்டா மாவட்ட விவசாயிகள் அணை டெல்டா பாலைவனம் ஆயிரம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஆட்சி தேவைதானா என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இன்றைக்கு நீங்கமாக மிகப்பெரிய ஊழல் பத்து ரூபாய் யாரு ஞாபகம் பத்து ரூபாய்க்கு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கினாங்க யாரு வேற சொல்லுங்க செந்தில் பாலாஜி திரு செந்தில் பாலாஜி அமைச்சராக இருக்கும்போது போது டாஸ்மாக் கடையில் நீங்கள் போய் ஒரு பாட்டில் வாங்கிக்கலாம் பத்து ரூபாய் அதிகமாக கொடுத்தா வாங்கணும் தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்றுது ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நானூத்தி கோடி டாஸ்மாக் கடையில் பத்து ரூபா வாங்குறது மூலமா வருஷத்துக்கு ஐயாயிரத்தி கோடி கொள்ளையடித்த கட்சி திமுக கட்சி திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்ல திமுக ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருமோ அப்பொழுதெல்லாம் கொள்ளை எடுத்துட்டு அவருடைய நோக்கம் இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது ஆனா ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அந்த ஆட்சியில் அப்படித்தான் பார்க்க முடியும் மக்கள் சார்ந்த எந்த திட்டத்தையும் கொண்டாட மாட்டாங்க டிஎன்பிசி பொறுத்த வரைக்கும் நான் நேரத்தை அறிக்கை விட்டு அதற்கு பதிலும் கொடுத்திருக்கிறாங்க இருந்தாலும் அதில் பதில் திருப்பி திருப்தி அளிக்கவில்லை ஆகவே பொது நபர்கள் உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போடுவதாக இருக்கிறாங்க நல்ல தீர்வு காணப்படும் என்ற செய்தியை நேரத்தில் தெரிவிக்கிறேன் உங்களுடன் சாலி இப்போ உங்களுடன் சாலி யாருடன் சாலி உங்களோட சாலி இதுவரைக்கும் யாரோட இருந்தால் நமக்கு தெரியாது இது வரைக்கும் யாரோட இருந்தாலும் தெரியாது இந்த விளம்பர தாள் எடுத்துக்கிட்டு வீடு வீடா அதிகாரிகள் வர இருக்கிறாங்க இதுல என்ன வரனா நாற்பத்தி ஆறு பிரச்சனை உங்களுக்கு இருந்தா அந்த அதிகாரிக்கு சொன்னா அவர் சம்பந்தப்பட்ட துறைக்கிட்டு போய் சொல்லி அந்த நாற்பத்தஞ்சு நாள் உங்களை பிரச்சனை தீர்க்க வருவதாக திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை தூக்கி வச்சிருக்கார் இன்னும் எவ்வளவு ஆயுள் காலம் எட்டு மாசம் இருக்குது எட்டு மாத காலம் இந்த ஆட்சிக்கு கால அளவு இருக்குது நாலு வருஷம் நாற்பத்தி ஆறு பிரச்சனைய ஏன் தீக்கல நாற்பத்தி ஆறு பிரச்சனை அரசாங்கத்தில் இருக்குதுன்னு முதலமைச்சருக்கு தெரியும் தெரியுமில்ல அப்ப நாலாண்டு காலம் தீர்க்கல இப்ப மக்கள் செல்வாக்கு இருந்துட்டாங்க கட்சியுடைய செல்வாக்கு இழந்துட்டாங்க ஆக ஒட்டுமொத்தமா மக்கள் நிராகரிச்சுட்டாங்க எப்படியாவது ஏமாற்றி மக்கள்கிட்ட ஆசை காட்டி இப்படி திட்டத்தை கொண்டாந்து நாங்க நிறைவேற்றோம் அப்படின்னு அடுத்த ஆண்டு நிரம்புகின்ற தேர்தலை மையமாக வைத்து உங்களுடன் சாலை நல்லா எண்ணி பாருங்க நாலாண்டு காலம் ஆட்சி நீங்க தானே செய்யறீங்க ஏன் நாலாண்டு காலத்தில் நிறைவேற்றல அதற்கு பிறகு எண்ணி பாருங்க இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் நான் முதலமைச்சா இருக்கும்போது போது ஊரூரா போனார் கிராம கிராமமா போனார் மக்களை எல்லாம் அழைச்சார் நகரத்துல போனார் வாடு வாடா போய் அங்க ஒரு திட்ட கண்டா பெட்ஷீட்டை போட்டு முன்னாண்ட ஒரு மக்களை மக்களையெல்லாம் வரவழைச்சு அமர வச்சு பேசுறார் நான் ஸ்டாலின் திரு கருணாநிதி பையன் உங்களுக்கு என்ன பிரச்சனை அதையெல்லாம் ஒரு மனுவாக எழுதி நான் கொண்டு வந்திருக்கிற பெட்டியில போடுங்க அந்த பெட்டியை பூட்டி சீல் வச்சு பத்திரமா என் வீட்டில கொண்டு வச்சுக்கிறேன் ஆட்சிக்கு உடனே அந்த சீல உடைச்சி பெட்டி திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து உங்களுக்கு அந்த தீர்வு காணுறாரு அப்புறம் எதுக்கு இது ஏற்கனவே மனு கொடுத்துட்டாங்களா மக்கள் அப்புறம் எதுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குதுன்னு தெரியுதுல்ல அந்த பிரச்சனை தான் மனு வாங்கின எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க என்பதை என்ன பாருங்க திமுக காரரை பொறுத்த வரைக்கும் ஏமாத்தி ஏமாத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க ஒவ்வொரு முறையும் மக்கள்கிட்ட நேர்மையா நடந்து ஆட்சிக்கு வந்த சரித்திரமே கிடையாது ஆனா அதிமுக அப்படி இல்லை சொல்வதை செய்வோம் சொல்லாதையும் செய்வோம் அதுதான் அதிமுக வீழ்த்துவதற்கு எவ்வளவோ முயற்சி பண்ணீங்க ஒண்ணு நடக்கல கட்சி உடைக்க பார்த்தீங்க முடக்க பாத்தீங்க வழக்கு போட்டு பார்த்தீங்க அத்தனையும் மக்கள் துணையோடு கழக நிர்வாகிகள் துணையோடு தவிடுபடி ஆகியோ இன்றைக்கு இந்த பட்டுக்கோட்டை தொகுதியில நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம் ராஜாமடம் பகுதியில் பதினெட்டு கோடியில் தடுப்பணை கட்டிக்கிறோம் மதுக்கூர் சொக்கனாவூர்ல மூணு ம தடுப்பணை பட்டுக்கோட்டை புறநகர் அறவட்ட சுற்றுச்சாலை இருபத்தி ஏழு கோடியில் நிறைவேற்றி கொடுத்துருக்குறோம் அதே மாதிரி ராஜாமடம் கிழக்கு தோட்ட மீன்பிடி இறுகதெல்லாம் எட்டு கோடியில் கட்டி கொடுத்துக்கிறோம் நம்பி வயல் மகாராஜ சமுத்திரம் ஆற்றில் பல ஏழு கோடியில் கட்டி கொடுத்துக்கிறோம் இதே மாதிரி நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிய அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்தில் தெரிவித்து